வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். பிரசன்னத்துல நிமித்தம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். நிமித்தம் அப்படிங்கிறது எப்படி கனெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய முறைகள் அப்படிங்கிறது கொடுக்குது. சாதாரணமாக பிரசன்னம் பார்க்கும்போது இப்போ ஒரு நண்பர் கேள்வி கேட்குறாங்க, அவங்க சொல்ற நம்பர் அப்படிங்கிறது இங்கே பதிவு பண்ணுவோம். எல்லாருக்குமே தெரியும். நீங்க ஒரு வீட்டில் கொஞ்சம் அப்சர்வேஷன் பண்ணுங்க. ஒரு செயலை செய்யும் போது அந்த செயலை அப்படியே நம்ம மாற்றி பண்ணியிருப்போம். அப்போ அந்த செயல் நடக்காது அப்படிங்கிறது தெரியணும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். திருமண பொருத்தத்துக்காக ஒரு ஜாதகரை பார்க்கிறோம், ஜாதகரை பார்க்க போறோம், ஜாதகம்லாம் எடுத்து வச்சுட்டு பர்ஸை எடுக்காம வீட்டிலேயே வச்சுட்டு வந்துடுவேன். எனக்கு எப்படி இருக்கும்னா அங்க ஏதோ தடைபடுது அப்படிங்கிறது அர்த்தம். நான் மறுபடியும் போயிட்டு அந்த பர்ஸை எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்தாங்க அப்படின்னா அங்க ஏதோ தடையாகி பின்ன சரி செய்யப்படுகிறது. அப்போ தற்போது போன காரியம் அப்படிங்கிறது அங்க நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அது இப்போதைக்கு இந்த செயல் வேண்டாம் அப்படிங்கிறது கிரகங்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு தன்மை. முன்னாடி வந்து வீட்டு வாசப்படியை தாண்டும் போது படி தட்டிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு போறவங்க இன்றளவிலும் செய்யறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக செய்யறாங்க. அப்ப நீங்க கவனிச்சிருப்பீங்க, இதெல்லாம் நிகழ்வுகள் பெரியவங்க சொன்னாங்களேன்னு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போம்பாங்க. அதே மாதிரி ஒரு சுப நிகழ்வுகளுக்காக போகும்போது நல்ல சகுனம்னு சொல்லுவாங்க, நிமித்தம்னு சொல்லுவாங்க. அது இருந்தாதான் அந்த செயலை அவங்க அடுத்தடுத்து செய்வாங்க. சிலர் அப்படியே நின்றுட்டு அப்புறமாட்டி பார்த்துக்கலாம்னு ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு காமன் நேரம் யாரையாட்டி நல்லதா பார்க்கும்போது சரி போகலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்புவாங்க. அந்த மாதிரி எல்லாம் அன்னைக்கு பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு ஜாதகம் எடுக்கும்போது ஒரு செயலை செய்யும் போது நல்ல நிகழ்வுகளா நமக்கு கண்ணில் படுதான்னு பாருங்க. ஒரு டிவி ஓடுது, டிவியில அப்பதான் ஒரு அழுகை அப்படிங்கிறது வருது.